அப்போ நீங்கள் என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக, என்னுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஆனால் பத்திரிகை செய்தியில் வரும்பொழுது தத்து எடுக்கிறாங்க, அதை வந்து தாரை வார்க்கிறாங்க வரும்பொழுது அது சார்ந்து உடனடியாக ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கிறது அப்படிங்கிறது உள்ளபடியாக அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். இத்தனைக்கும் நான் இந்த க அறிக்கையை கொடுத்தவர்கிட்ட நேற்று மாலையே நான் தொடர்பு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கத்தை சொன்னால், ஐயோ அப்படியே அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள், அது உடனடியாக அதுக்கு நீங்கள் வந்து பதில் கொடுத்துட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும்னு சொல்லும்போது உடனடியாக சங்கத்துக்காரங்க நாங்களே இதை விளக்கத்தை கொடுக்குறோம், தயவுசெய்து எங்களுடைய நல்ல எண்ணத்தை கொச்சப்படுத்தாதீங்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அறுபது அறுபத்தி ஏழு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கி நான் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த யூடைஸுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிப்போர்ட்டு, இது நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டில் ஏதோ எங்கள் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுக்கல. இந்த மாதிரி தேவையில்லாமல் சொல்லி இப்போ இது சார்ந்து இப்போ நான் உட்காந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இப்போ இது சார்ந்து இல்லைன்னு மறுப்பு தெரிவித்து அடுத்த சோஷியல் மீடியாவில் அதுக்கு நான் போய் பதில் சொல்லிக்கிட்டு இப்படி இருந்துட்டு really we are getting tired. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நான் வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள், ஒரு அமைச்சரோடு அதை கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் என் முதல்ல என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்க போகிறதில்ல. ஒரு பத்திரிகைத்துறை ஊடகத்துறையை சார்ந்து அதில் வருகின்ற செய்திகள், குறிப்பாக ஒரு ஒரு பத்திரிகை செய்தியாக ஒன்று வருது அப்படின்னா அந்த செய்தி எவ்வளோ நம்பகத்தன்மையாக இருக்க வேண்டும். ஏன்னா இதை இதை நம்பி இந்த பத்திரிகையை நம்பி படிக்கக்கூடியவர்கள் அதுதான் உண்மை என்று நினைக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் பெரிய பெரிய பத்திரிகை தான், சாதாரணமாக சொல்லிட முடியாது, பெரிய பெரிய புரட்சிகளை ஏற்படுத்திய பத்திரிகை தான். ஆனால் வருகின்ற செய்திகள் சரியான செய்தியாக வந்திருக்குதா இல்லையா என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும். அப்படி வரும்பொழுது அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து அதை ரீசெக் பண்ணணும். கன்ஃபார்ம் உள்ளபடியே இந்த anbil mahesh அப்படி பேசியிருக்காரா, ஏன்னா அவர் கலந்துக்கிட்ட அந்த ப்ரைவேட் ஸ்கூல் சங்கத்தில் அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்திருக்கா, அந்த கோரிக்கையில் எங்கேயாச்சும் தத்து எடுக்கிறதுங்கிற மாதிரி ஏதாச்சும் வந்திருக்கா, தாரை வார்க்கிறது ஏதாச்சும் வந்திருக்குதா? ஸோ இதெல்லாம் முழுமையாக படித்து விட்டு தான் அந்த பத்திரிகையில் செய்தியாக வர வேண்டும். ஆனால் பத்திரிகை செய்தியில் வரும்பொழுது தத்து எடுக்கிறாங்க, அது வந்து தாரை வார்க்கிறாங்க வரும்பொழுது அது சார்ந்து உடனடியாக ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கிறது அப்படிங்கிறது உள்ளபடியாக அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஏன்னா அதை நீங்கள் அவசர அவசரமாக படிச்சுட்டு உடனே ஒரு அறிக்கை விடும்போது அதை நீங்கள் ரீசெக் பண்ணியிருந்திருக்கலாம். அது சொல்லும்போது என்ன பண்ணுங்க, வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதை தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கின்ற எல்லாரும் பார்க்கும்பொழுது எங்களுடைய துறை சார்ந்து இன்றைக்கி எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங்கை ஃபஸ்ட் டைம் இந்த நியூ இயரில் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா ஹெச்ஓடிஸை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆஃபீஸர்ஸே வருத்தப்படுறாங்க, எங்கள் ஆஃபீஸர்ஸே சங்கடப்படுறாங்க.
அப்போ நீங்கள் என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக, எங்களுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல எங்கள்கிட்ட கேளுங்க, நீங்கள் நாங்கள் என்ன பேசியிருக்கோம், அது என்ன பேசப்பட்டது என்பதை பாருங்கள். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக இன்றைக்கு தனியார் பள்ளியில் நாங்கள் வந்து நடத்துகிறோம் என்று சொன்னால், நாங்களும் ஒரு அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தவர்கள் தான். அரசு பள்ளி தான் எங்களை உருவாக்கியது. அப்படிப்பட்ட நாங்கள் இன்றைக்கி தனியார் பள்ளியை நடத்துகிறோம். அப்படி நடத்தும் பொழுது எங்களால் முடிந்தளவுக்கு நீங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளிங்கிற முறையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஆரம்பித்து வச்சார். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐநூற்றி நாலு கோடி ரூபாய் இன்றைக்கி நம்ம வந்து இது வரைக்கும் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நம்ம நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளியில் நமக்கு வந்திருக்குது. முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதிப்பீடான இன்றைக்கு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது மாதிரி செய்யும் பொழுது நாங்களும் எங்களோட கண்ட்ரிபியூ கான்ட்ரிபியூஷன் தாரோம், எங்களுடைய பங்களிப்பை தருகிறோம் என்று சொன்னதற்கு நன்றிங்கள் தான் சொன்ன முடிஞ்சிருச்சு அது. ஆனால் அதில் நீங்கள் வந்து தாரை வார்த்துட்டீங்க, நீங்கள் வந்து தத்து கொடுத்துறீங்க, இதனால் எவ்வளோ ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த எஸ்எஸ்சி அமௌண்ட் அப்படின்னு வரும்பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய கொள்கையை விட்டு கொடுத்து அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்றைக்கும் அதற்கான சம்பளங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கான சம்பளத்தை ஸ்டேட் கவர்மெண்ட் நாம் தான் செஞ்சிட்ருக்கிறோம். அதில் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களும் அடங்கியிருக்கிறார்கள், பணியாளர்களும் அடங்கியிருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கான சம்பளத்தை இன்னைக்கு யார் தராங்க? ஸ்டேட் கவர்மெண்ட்டு. நாங்கள் இன்றைக்கி அந்த பேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போகக்கூடிய திட்டங்கள் எதுவும் தடைப்பட்டு விடக்கூடாது, அது நம்ம எவ்வளோ நிதி நெருக்கடி இருந்தாலும் நாமளே அதை ஏற்றுக்கொள்ளும் சொல்லக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக இது இப்படி இருக்கும் பொழுது இதை தவறுதலாக புரிந்து கொண்டு இத்தனைக்கும் நான் இந்த க அறிக்கையை கொடுத்தவர்கிட்ட நேற்று மாலையே நான் தொடர்பு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கத்தை சொன்னால், ஐயோ அப்படியே அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள், அது உடனடியாக அதுக்கு நீங்கள் வந்து பதில் கொடுத்துட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும்னு சொல்லும்போது உடனடியாக சங்கத்துக்காரங்கள், சார் இது உங்கள் சம்மந்தப்பட்டது சார், எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனால உங்களுக்கு இந்த சங்கடம் வந்திருக்கு, நாங்களே இதை விளக்கத்தை கொடுக்குறோம், தயவுசெய்து எங்களுடைய நல்ல எண்ணத்தை கொச்சப்படுத்தாதீங்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்படி நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சங்கத்துக்காரங்க கொடுத்ததை எல்லா பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் நீங்கள் அதை கேரி பண்ணதுக்கு அப்புறமேட்டும் இன்றைக்கு அவங்களுடைய இயக்கத்தை சார்ந்த எங்களோட பத்திரிகையில் இந்த மாதிரியான செய்தி வருகிறது, தலைப்பாக வருகிறது என்பதை உள்ளபடியே எங்களோட துறை சார்ந்திருக்கின்ற நாங்கள் சங்கடம் பட்டிருக்கின்றோம், அதே நேரத்தில் வன்மையாக நாங்களும் கண்டிக்கிறோம் என்பதை இந்த நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ஏழு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கி நான் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த யூடைஸுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிப்போர்ட்டு, இது நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட் இல்லை, ஏதோ எங்கள் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுக்கல. ஸோ இன்றைக்கி அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை கொண்டு போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி தேவையில்லாமல் சொல்லி இப்போ இது சார்ந்து இப்போ நான் உட்காந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இப்போ இது சார்ந்து இல்லைன்னு மறுப்பு தெரிவித்து அடுத்த சோஷியல் மீடியாவில் அதுக்கு நான் போய் பதில் சொல்லிக்கிட்டு இப்படி இருந்துட்டு really we are getting tired.
இன்றைக்கி நாங்கள் ஒன்று செய்யும்போது, ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது, அது சார்ந்து போகும்போது எங்களை ஊக்கப்படுத்துங்க. நீங்கள் எங்கேயாச்சும் தவறு தான், இது தவறாக இருக்குது என்று என்கிட்ட கேளுங்க, ரீசெக் பண்ணுங்க. நான் சொல்கிற விளக்கம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் எங்களை கண்டனம் தெரிவிங்க. விளக்கமும் கேட்காம என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் ஆக்சுவலி ஸ்போக்கன் என்னன்னு தெரிஞ்சுக்காம அவசர அவசரமாக ஏன் அதில் ஜம்பின் ஆகுறீங்கன்னு தான் எனக்கு புரியல எனக்கு அது. ஸோ இன்றைக்கு நம்ம பத்திரிகை துறை ஊடகம் சார்ந்திருக்கிற நண்பர்கள் மூலமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் யார் யாரெல்லாம் இது சார்ந்து என்ன விஷயம்னே தெரியாமல் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களோ அந்த தலைவர்களுக்கெல்லாம் சேர்த்து சொல்வது, நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்கிறதோ அது தாரை வார்க்கிறதோ செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. பள்ளி கல்வித்துறைங்கிறது எங்கள் புள்ள, எங்கள் பிள்ளைய நாங்கள் தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இல்லை சார், இது இதுல என்ன கிளாரிஃபிகேஷன்னா, இப்போ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டின்றது தனியார் அமைப்புகளோ இல்லை தனியார் நிறுவனங்களோ வந்து அஹ், ஒரு குறிப்பிட்ட அஹ், விஷயங்களுக்காக சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி தான், இப்போ நம்ம ஊர் நம்ம பள்ளின்னு சொல்லி கவர்மெண்ட்டே வந்து நடத்தும் பொழுது அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியை வந்து தனியார் பள்ளிகள் வந்து டேரெக்டாக கவர்மெண்ட் பள்ளிகளை வந்து எடுத்து அவங்க சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிமாண்ட் பண்ணலாம்ல. நீங்கள் எங்கள்கிட்டே கொடுங்க, நாங்களே வந்துட்டு எங்கள் அரசு பள்ளிகளை வந்துட்டு நாங்கள் தரம் உயர்த்துறோம் அப்படின்னு.
சிஎஸ் சிஎஸ்ஆர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்கள வந்து பார்த்திங்கன்னா பல வகைகள் உண்டு. ஒன்று வந்து இந்த ஸ்கூலுக்கு என்ன தேவை, ரெண்டு பெஞ்சு தான் தேவையா, என்னால் அவ்வளோதாங்க தர முடியும், பெஞ்சு கொடுக்குறவங்க இருப்பாங்க. கைண்ட் எனஃபாக இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் வந்து நேரம் இருக்கும்போது நான் வந்து பாடம் நடத்துகிறேன், நான் சில விழிப்புணர்வுகளை நான் கொண்டு வரேன் அப்படின்னு படிச்சுட்டு போன அலுமினைஸ் வந்து கொடுக்கறது இருக்கிறார்கள். அது இல்லை நான் பொதுவாக நான் கொடுத்துறேன், இந்த பணத்தை எதுக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கணும் என்று மூன்று விதமானது தான் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி இருக்குது. அது சார்ந்து இருக்கும்பொழுது தான் அவங்க நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு தரேன், இல்லைன்னா என் சமுதாயத்தில் இருக்கின்ற பள்ளிக்கூடத்துக்கு தரேன் என்று அவர்களே வரும் பொழுது அப்படி சொன்னாலும் அவர்கள் அதற்கும் அவங்க தயாராக தான் இருக்காங்க. ஐநூறு பள்ளிக்கூடம் இல்லை, ஆயிரம் பள்ளிக்கூடம் நாங்கள் படுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று தான் சொல்லியிருக்காங்களே தவிர இதன் சார்ந்து ஏதோ அவங்ககிட்ட நாங்கள் ஒப்படைச்சிட்டோம், ஒட்டுமொத்தமாக ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டோங்கிற மாதிரியான செய்திகள் வரை தயவுசெய்து தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை சார், அந்த ஆர்டிஇ, அதாவது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் படி வந்து தனியார் பள்ளிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு வந்து மாணவர்களுக்கு கொடுக்கணும். அந்த பணத்தையே வந்து அரசுகிட்ட வந்து கேட்கக்கூடிய தனியார் பள்ளிகள் இந்த மாதிரியான அரசு பள்ளிகளை வந்து தத்தெடுத்து பண்றன்றது ஒரு முரண் இருக்குல்ல. ஏன்னா அந்த அதே கூட்டத்துல அவங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, ஆர்டிஐக்கு அரசு வந்து எங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரியான முரண் இருக்குல்ல.
இல்லை, மீண்டும் சொல்கிறேன், அந்த தத்து எடுத்துங்கிற வார்த்தையை செஞ்சு எடுத்துருங்க.
இல்ல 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 ஓகே.
தத்து எடுக்கிறது இல்லை, அது வந்து நாங்களும் எங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை தரேன் என்று சொல்லியிருக்கார்கள். ஆர்டிஐ பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி ஒன்றிய அரசு நம்ம என்ன தான் நம்மளை நெருக்கடியில் தள்ளிக்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கு நாம் தனியார் பள்ளிக்கு தர வேண்டிய ஆர்டிஐ அமௌண்ட் இன்னும் பெண்டிங்கில் தான் இருந்துட்டு இருக்கு நமக்கு. ஸோ அந்த ஃபண்டு எப்போ வருதோ அதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பேர் பண்ணி பேர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம இவ்வளோ நம்ம பேசுகிறோமே, ஏன் நம்ம சார் இந்த ஒன்றிய அரசு ஏன் சார் நம்ம பணத்துக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் சார் இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ கழுத்தை நெரிக்கிறாங்க? தயவுசெய்து இப்பயும் நான் சொல்கிறேன் உங்கள் மூலமாக, எங்களுடைய மாநில பட்டியலுக்கு தயவுசெய்து எங்களுடைய கல்வியை கொடுத்துருங்க, அதை நாங்களே பார்த்துக்கிறோம், எங்கள் பிள்ளைங்களை நான் எப்படி வளர்த்து எடுக்கணும்னு நாங்கள் பா இன்றைக்கி நாங்கள் காமிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் இந்த பட்டியல் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு, இதை இன்னும் மிக விரைவாக ஒன்றாவது இடத்துல வரத்துக்கான அனைத்து வேலையும் செய்து நாங்கள் காத்துருக்கோம். தயவு செஞ்சு மாநில பட்டியல் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறத நான் மீண்டும் நான் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.